சூரியகாந்தா வர்சஸ் சந்திரகாந்தா. அத்தையும் மந்திர அத்தர் பாட்டிலும். ஒரு நாள் சூரியகாந்தாவோட தூரத்து சம்பந்தியும் அவங்கள பார்க்க வந்திருந்தாங்க. ஏண்டி சரளா, எவ்ளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து, வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரளா ஒரேடியா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு என்னன்னு சொல்லட்டும் சித்தி, என் புருஷன் அப்படின்னு சத்தமா அழுதாங்க. இத எல்லாத்தையும் கேட்ட சந்திரகாந்தா, அட இது சரளாவோட குரல் மாதிரி இருக்கே சொல்லிட்டு கதவுல இருந்து எட்டி பாத்துக்கிட்டு இருந்தா. அட ஏன் இப்படி அழுவுற சின்ன குழந்தை மாதிரி? என்ன ஆச்சுன்னு இப்ப இப்படி அழுவுற? சும்மா இரு, நான் இருக்கேன்ல, நீ அழாத. சரளா கண்களை தொடச்சுக்கிட்டே, என்ன சொல்லட்டும் சித்தி, என்னோட குடிகார புருஷன் விடிஞ்சா குடிச்சுக்கிட்டு பொழுது சாயிர வரைக்கும் என்ன போட்டு சாகடிக்கிறான். இதே வேலையா போச்சு சித்தி, தினமும் இதே வேலைதான். இத்தனை மருந்து கொடுத்தும் எவ்வளவு தெய்வங்களை கும்பிட்டும் அவரு மட்டும் மாறவே மாட்டேங்கிறாரு. இதுக்கு மேல என்னால முடியல சித்தி, முடியல. நீயே பார்த்துக்கோ, இதுக்கு மேல நீ என்ன பண்றியோ எனக்கு தெரியாது. மருந்து குடுக்கறியோ மந்திரம் பண்றியோ உன்னோட விருப்பம். என் குடிகார புருஷன் குடிய விட்டு என் பேச்சு கேட்டா போதும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. சும்மா இருமா, இதுக்காகவா நீ இவ்ளோ புலம்பின? கொஞ்ச நேரம் இரு, உன் புருஷனை வழிக்கு கொண்டு வர நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் அவங்களோட பழைய ட்ரங்க் பெட்டியில இருந்து ஒரு அத்தர் பாட்டில எடுத்தாங்க. திருட்டுத்தனமா சந்திரகாந்தா இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருந்தா. அந்த அத்தர் சென்ட்ட சரளாக்கு காமிச்சாங்க. இத பாரு சரளா, இது மந்திர அத்தர் பாட்டில். இந்த அத்தர் வாசனைய மட்டும் புருஷ சுவாசிச்சுட்டான்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ சொன்னதெல்லாத்தையும் கேப்பான், உன் முந்தானியே புடிச்சுக்கிட்டு திரிவான். அதுக்கு மேல குடிச்சா என்ன கேளு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த அத்தர் பாட்டில ஒரு பெட்டியில வச்சு சரளுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இதனோட விளைவுகள் பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் இத ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். இன்னொரு முக்கியமான விஷயம், தப்பி தவறி இந்த பாட்டில் ஏதாவது உடைஞ்சுது உடனே அதோட அத்தர் பலன் போயிடும். இத எல்லாத்தையும் தெளிவா நின்னு கேட்டுட்டு இருந்த சந்திரகாந்தா, என்னது இதை யார் மேலையாவது தெளிச்சா அவங்க நம்ம சொல்றதெல்லாமே கேப்பாங்களா? அப்படின்னா இது எப்படியாவது அடிச்சிடணும் நினைச்சுக்கிட்டா. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல சித்தி. சரி நான் போயிட்டு வரேன். உடனே வெளியே வந்த சந்திரகாந்தா, சரியா போச்சு போங்க அண்ணி, வராம எங்க வீட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிடாம போறீங்களா?
ஒரு பத்து நிமிஷம் இருங்க, சுட சுட சாப்பாடு சாப்பிட்டு போலாம். அதுக்கப்புறம் சாப்பாட பரிமாறிக்கிட்டே புத்திசாலித்தனமா சரளா கிட்ட இருந்த அந்த பாட்டில எடுத்துட்டு இன்னொரு பாட்டில அந்த பிளேஸ்ல வச்சா. இத தெரியாத சரளா பாவம் அந்த பாட்டில் எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டாங்க. மறுநாள் ஆனதும் அத்தை எழுந்த உடனே சந்திரகாந்தா அந்த அத்தரை அவங்க மேல தெளிச்சா. அவ்வளவுதான், ஆச்சரியத்துல சூரியகாந்தாவோட கண்ணு பெருசாயி அப்படியே சந்திரகாந்தாவை பாத்துக்கிட்டே நின்னுட்டாங்க. இத பாருங்க அத்தை, நான் குளிக்கணும், அதனால தண்ணி எல்லாம் எடுத்து வைங்க. ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி கிணத்துக்கிட்ட போய் சூரியகாந்தம் அவ்வளோ தண்ணிய மொண்டு மொண்டு ஊத்துனாங்க. அட, இந்த அத்தரு நல்லாவே வேலை பாக்குதே. இன்னில இருந்து என் அத்தைக்கு சரியான வேலையை கொடுக்கணும் சொல்லிட்டே, இத பாருங்க அத்தை, என் தலைக்கு எண்ணெய வச்சு குளிக்க வெந்நீர் வைங்க. பாவம் சூரியகாந்தம் மருமக தலைக்கு எண்ணெய வச்சுட்டு குளிக்க சுடு தண்ணி தயார் பண்ணாங்க. இத பாருங்க அத்தை, நான் குளிச்சுட்டு வரத்துக்குள்ள வீட சுத்தம் பண்ணி சாதம் வைங்க. வேலை செய்யாத அத்தர் பாட்டில கொண்டு போன சரளா அவ புருஷங்கிட்ட நல்லா அடி வாங்கி திரும்பி அழுதுகிட்டே சூரியகாந்தா வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப சூரியகாந்தா வீட்டு முன்னாடி கோலத்தை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சித்தி, நீங்க கொடுத்த அத்தர் பாட்டில் வேலை செய்யல. என் வீட்டுக்காரு மேல அந்த அத்தர் அடிச்சா அவர் திருப்பி என்ன அடிக்கிறாரு சித்தி. அது சரி, உன் மருமக வீட்ல இருக்கும்போது நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குற? ஆ, சரியா சொன்ன. மருமகனா யாரு? ஆ, யாரு? நம்ம வீட்டு மகாலட்சுமி. அப்படி இருக்கிறவ கையில நம்ம வீட்டு வேலைய செய்ய வைக்கலாமா? கண்ணு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இதென்னது சித்தி இப்படி பேசுறாங்க, என்னாச்சு சித்திக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க சரளா. அதுக்குள்ள உள்ள இருந்து சந்திரகாந்தாவோட குரல் கேட்டுச்சு. எவ்ளோ நேரம் தான் கோலத்தை போடுவ, சீக்கிரமா வா, வந்து என் காலமுக்கு வா அப்படின்னு கத்துனா சந்திரகாந்தா. ஆ, இதென்னது சித்தி, என்னது மருமக வந்து காலமுக்குன்றது என்னது? இங்க என்னமோ இடிக்குதே, என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் சொல்லிட்டே திருட்டுத்தனமா உள்ள போனாங்க சரளா. அங்க சூரியகாந்தா மருமகளோட கால் அமுக்கறத பார்த்தா. அதுக்கு பக்கத்திலேயே அவங்க கிட்ட இருந்த அத்தர் பாட்டில் மாதிரியே இன்னொரு அத்தர் பாட்டில் தெரிஞ்சுது. சரளாக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சுது. அடைய நாத்தனாரே, அப்படின்னா சித்தி கொடுத்த அந்த அத்தர் பாட்டில் வேலை செய்யாத காரணம் இதுவா?
உண்மையான பாட்டில நீ வச்சுக்கிட்டு போலியான பாட்டில என் கையில கொடுத்தமிச்சியா? இரு, உன்னை என்ன பண்ற பாரு சொல்லிட்டு சந்திரகாந்தாவோட கண்ணை மறைச்சு உண்மையான அத்தர் பாட்டில எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட இருந்த இன்னொரு அத்தர் பாட்டில அங்க வச்சு புறப்பட்டாங்க. சரியா அந்த அத்தர் பலனை இறங்குற சமயத்துல சூரியகாந்தா கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொன்னாங்க சரளா. ஆ, அடிய மருமகள, என்ன வேலைய பாத்திருக்க, என் உடம்பு எல்லாத்தையும் ரணகலமாக்கிட்ட, இரு உனக்கு வைக்கிறேன் ஆப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனாங்க. மறுநாள் கூட சந்திரகாந்தா அந்த அத்தர் சென்ட்டை எடுத்து சூரியகாந்தா மேல தெளிச்சாங்க. சூரியகாந்தாவுக்கு அந்த அத்தர் வேலை செய்யாதுன்னு தெரிஞ்சும் முன்ன மாதிரியே மருமகளோட பேச்சு கேக்குற மாதிரி நடிச்சாங்க. இத பாருங்க அத்தை, என் தலையில எண்ணெய வச்சு குளிக்கிறதுக்கு வெந்நீர் போடுங்க அப்படின்னு சொன்னா. சூரியகாந்தா வேணும்னே தலையில எண்ணெய வச்சு தடவி மருமகளோட முடிய புடிச்சு பலமா ரெண்டு வாட்டி இழுத்தாங்க. அப்பா, அம்மா, என்னோட முடி, என்னோட முடி, விடுங்க அத்தை, விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கத்தினா சந்திரகாந்தா. உடனே சுட சுட தண்ணி கொண்டு வந்து சந்திரகாந்தா மேல ஊத்தினாங்க. எம்மா கடவுளே, சுட சுட ஊத்திட்டாங்க, என் உடம்பெல்லாம் சுட்டுருச்சு சொல்லிக்கிட்டே, இத பாருங்க அத்தை, மத்தியானத்துக்கு சாதம் வடிச்சு குழம்பு வைங்க. சூரியகாந்தா அப்படியே நடிச்சுக்கிட்டே குழம்புல நிறைய காரத்தை போட்டாங்க. உனக்கு நானே என் கையால சாப்பிட வைக்கிறேம்மா, முதலே உனக்கு ரொம்ப வைக்கும், வயிறு ஃபுல்லா சாப்பிட மாட்ட அப்படி சொல்லிக்கிட்டே பெரிய பெரிய உருண்டைய புடிச்சு திணிச்சாங்க. ஆ, காரம் அத்தை, ஐயோ என் வாயெல்லாம் எரியுது அப்படி சொல்லிக்கிட்டே ஓடிப்போனா சந்திரகாந்தா. சாயங்காலம் ஆனதும் சந்திரகாந்தா மறுபடியும் அவங்க அத்தைய கூப்பிட்டு, இத பாருங்க அத்தை, கொஞ்சம் என் கால அமுக்குங்க அப்படின்னு சொன்னா. ஐயோ குழந்தை, வீட்டு வேலையெல்லாம் மொத்தமா தனியா பாத்து பாத்து உனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, நான் கண்டி ஒரு கை வச்சேன்னு வச்சுக்கோ, எல்லாமே சரியாயிடும். சூரியகாந்தா அப்ப இத பயன்படுத்திக்கிட்டு சந்திரகாந்தாவோட காலை நல்லா ஜோரா அமுக்கினாங்க. ஆ, ஐயோம்மா, என் காலு, நான் அப்பா நான் செத்தேன்டா சாமி அப்படின்னு ரொம்ப சத்தமா பேசினா. காலை ஒடிச்சுக்கிட்ட சந்திரகாந்தா, எங்க அத்தை அளவுக்கு அதிகமா அன்பு காட்டி சாவடிக்கிறாங்க என்ன, இனிமே அத்தைக்கு எந்த வேலையும் சொல்லவே கூடாது ஐயப்பா அப்படின்னு முடிவெடுத்தா. உடனே சந்திரகாந்தா வெளிய வந்து அந்த மந்திர அத்தர் பாட்டில உடைச்சு போட்டா.
அத பார்த்த சூரியகாந்தா பழைய மாதிரி செயல்பட ஆரம்பிச்சாங்க. அம்மா, அத்தை பழைய மாதிரி இப்ப மாறிட்டாங்க, இனிமே எப்பவும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. மருமகளுக்கு நல்ல புத்தி வந்ததால சந்தோஷப்பட்டாங்க சூரியகாந்தா. சில மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் சூரியகாந்தாவை சந்திச்சாங்க சரளா. சித்தி சித்தி, உங்க தயவால என் புருஷன் குடிக்கிறதையே விட்டுட்டாரு. இப்ப நான் என்ன சொன்னாலுமே கேக்குறாரு. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லணுமோ எனக்கு தெரியல சித்தி சொன்னாங்க. நீ இல்லடி, நான் தான் உனக்கு நன்றிய சொல்லணும். நீ மட்டும் வந்து அந்த அத்தர் பாட்டில மாத்திருக்கலன்னு வச்சுக்கோ, இப்ப வரைக்கும் என் மருமகளுக்கு நான் கால் அமுக்கிட்டே இருந்திருக்கணும். நீ பண்ண வேலையால என் மருமகளுக்கு நல்ல புத்தி வந்திருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டாங்க. அங்க இருந்த சந்திரகாந்தா மொத்தத்தையும் கேட்டுட்டா. அட என் கேடி அத்தையே, அப்படின்னா என் மேல சுடு தண்ணி ஊத்தினது, சாதத்துல காரம் அதிகமா போட்டது, என் காலை உடைச்சது, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் இந்த வேலைய பாத்திருக்கியா? இருக்கு அத்தை, உனக்கு இருக்கு. இன்னைக்கு இல்லனா இன்னொரு நாள் வச்சுக்கிறேன் இரு உன்ன அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டோம். இந்த எபிசோட் கூட உங்களை ரொம்ப சிரிக்க வச்சிருக்கோம்னு நாங்க நம்புறோம். அப்புறம் எதுக்கு யோசிக்கிறீங்க? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு சூரியகாந்தா பிடிக்குமா இல்ல சந்திரகாந்தா பிடிக்குமா? கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. உங்களை சந்தோஷப்படுத்துற நிறைய எபிசோட்ஸ்க்காக பாத்துக்கிட்டே இருங்க kaka tv.